இந்த பனங்கிழங்க வேக வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி puttu செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? அரிசி மாவெல்லாம் எதுவும் சேர்க்கல. இந்த பனங்கிழங்கை மட்டுமே வச்சு செஞ்ச puttu ரொம்ப ரொம்ப சத்துள்ளது, செம்ம டேஸ்டா இருக்குங்க. முதல்ல இந்த பனங்கிழங்கு மேல இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடலாம். இது நம்ம நாட்டோட பாரம்பரியமான ஒரு பொருளுங்க. இதை நாங்க கூம்புன்னு சொல்லுவோம், பனங்கிழங்குன்னு சொல்றாங்க. உங்க ஊர்ல வேற என்ன பேர்ல சொல்றீங்கன்றது சொல்லுங்க. நார் சத்து ரொம்ப அதிகமா இருக்கிற ஒரு உணவுப் பொருளுங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாம இதை சாப்பிடுங்க. இப்ப இது பாத்தீங்கன்னா குக்கர்ல தான் நான் வேக வைக்க போறேன். ரொம்ப பெருசு பெருசா இருக்கிறதுனால ரெண்டா மூணா வெட்டிக்கலாம். அந்த கடைசியில ஒரு கிரீன் கலர்ல கடைசியில ஒரு குச்சி மாதிரி இருக்கு பாருங்க, அதை வெட்டி வீசிட்டு ரெண்டா வெட்டிட்டோம்னா நமக்கு குக்கர்ல வேக வைக்கிறதுக்கு ஈஸியா. இந்த ரெசிபி வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆனா அதுல நிறைய டவுட் கேட்டதுனால கிளாரிபிகேஷனுக்காக இன்னொரு வீடியோ. இது என் ஃப்ரெண்டு சொன்ன ரெசிபி. ஃப்ரெண்டோட மாமியார் இந்த மாதிரி செய்வாங்க, அவங்க சொன்ன ரெசிபி. இப்போ குக்கர்ல 1/2 லிட்டர் தண்ணி ஊத்தி குக்கர் மூடி வச்சு ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஆவி வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டுட்டு சிம்ல 15 நிமிஷம் வச்சீங்கன்னா சூப்பரா வந்துடும். ஆவி இறங்கினதுக்கு அப்புறமா திறந்துட்டு அந்த தண்ணியை கீழே ஊத்திருங்க. இது நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஒரு கப்ல போட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்க. ஒரு 4 மணி நேரமாவது ஃப்ரிட்ஜ்ல இருக்கணும். 4 மணி நேரத்துக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்துட்டு உள்ள இருக்கிற அந்த குச்சி மாதிரி இருக்க போர்ஷன் எடுத்துட்டு சின்ன சின்னதா நான் இப்ப காமிக்கிற மாதிரி கட் பண்ணி நாரெல்லாம் சுத்தமா எடுத்துடணுங்க. நிறைய நார் இருக்கும், நாரெல்லாம் சுத்தமா எடுத்துருங்க. இது ஃப்ரிட்ஜ்ல வச்சுதான் எடுக்கணுமா அப்படின்னா ஃப்ரிட்ஜ்ல வச்சு எடுத்தாதாங்க உங்களுக்கு நார் எடுக்கும்போது ஈஸியா வரும். இல்லைன்னா ரொம்ப பிசு பிசுன்னு ஒட்டும். அதே மாதிரி நம்ம இதை மிக்சியில பொடிக்க போறோம். மிக்சியில பொடிக்கும் போது நல்லா உதிரி உதிரியா வரும். இதை நீங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்காம ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரிட்ஜ்ல வச்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. எது உங்களுக்கு நல்லா இருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த லைட்டா 1-2 நார் இருக்கிறதையும் கையிலயோ இல்ல கத்திலையோ எடுத்துருங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜார்ல ஒரு 3 ஏலக்காய் உள்ள இருக்கிற விதையை மட்டும் எடுத்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க இந்த கூம்பும் உள்ள சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊத்தாம 2-3 தடவை விட்டு விட்டு இந்த மாதிரி பொடிச்சிங்க அப்படின்னா சூப்பரா பொடிஞ்சு வந்துருங்க. நல்லா உதிரி உதிரியா பொடிஞ்சு வரும். இதுல லைட்டா கொஞ்சம் நார் இருக்கதான் செய்யும். அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் கையில எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே இருக்கட்டும், சாப்பிடும்போது நம்ம அதை எடுத்துடலாம். நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், 3 ஸ்பூன் சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு கலந்துட்டீங்கன்னா சூப்பரான puttu ரெடி ஆயிருங்க. இது நல்லா ஃபில்லிங்கா இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இத்தனை வேலை செய்யறதுக்கு அதை வேக வச்சு நம்ம அப்படியே சாப்பிடலாம்னு நினைப்பீங்க. அப்படியும் சாப்பிட்டுக்கோங்க. ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது கொஞ்சம் ஈரப்பதமா இருக்கிறதுனால அப்படியே லைட்டா கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு வச்சுட்டீங்கன்னா கூட சாப்பிட்றதுக்கு ஈஸியா இருக்கும். அந்த கொழுக்கட்டைகளை திருப்பி வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுலயே இந்த பொடிச்ச கூம்பை சர்க்கரை தேங்காய் சேர்க்காம வெங்காயம் பச்சை மிளகால தாளிச்சிட்டு காரமாவும் செய்யலாங்க. அப்படியும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. ஆனா எனக்கு அதை விட இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நீங்க கண்டிப்பா எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.